ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தூய்மை பிரத்யட்சத்தாவினுடைய முன்னோடி மற்றும் தனித்தன்மையின் பிறப்பிடமாகும். இன்று தந்தை அனைத்து தேவர்களுக்கும் தேவரான, அனைத்து ராஜாக்களுக்கும் ராஜாவாக ஆக்கக்கூடிய படைப்பவரின் படைப்பு, அதாவது உயர்ந்த ஆத்மாக்களின் உயர்ந்த பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை விட உயர்வானவர்களாக ஆகக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள். இன்று அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களின் இரண்டு முக்கியமான விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தனர். அவையாவை? ஒன்று ஆன்மீக ராயல்டி, இன்னொன்று பர்சனாலிட்டி. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் உயர்ந்த குழந்தையாக இருக்கும் உங்கள் எதிரில் தேவதைகள் கூட உயர்ந்தவர்கள் என்று மகிமை செய்யப்படுவது கிடையாது. ராஜாக்களும் காலடியில் வணங்குறாங்க. மேலும் அனைத்து பெயர் புகழ்பெற்ற ஆத்மாக்களும் பிச்சைக்காரனாகி ஈஸ்வரிய பிரசாதத்தை பெறுவதற்காக ஆர்வத்துடன் வரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த மாதிரி அனைத்து ஆத்மாக்களின் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் நீங்கள் அனைவரும் மாஸ்டர் ஞான வள்ளல் மற்றும் வரமளிக்கும் வள்ளல் ஆவீங்க. அப்படியானால் அந்த மாதிரி ராயல்ட்டி இருக்குதா? உண்மையிலேயே தூய்மைதான் ராயல்ட்டி, மேலும் தூய்மைதான் பர்சனாலிட்டி. இப்போ எவ்வளவு சதவிகிதம் தூய்மை தாரணை செய்யப்படுது என்று தன்னைத்தானே பாருங்கள். ஒவ்வொருவனுடைய ராயல்ட்டி மற்றும் பர்சனாலிட்டி மூலமாக அவர்களது தூய்மையை அறிந்து கொள்ள முடியுது. ராயல்ட்டி எது? ராயல் ஆத்மாவுக்கு எல்லைக்குட்பட்ட அழியும் பொருள் மற்றும் நபர் மீது ஒரு பொழுதும் ஈர்ப்பு இருக்காது. எப்படி லௌகிக முறையில் ராயல் பர்சனாலிட்டி உள்ள ஆத்மாவுக்கு சிறு சிறு பொருட்கள் மீது அவங்களுடைய பார்வை போகாது. யார் மூலமாக கீழே விழுந்த எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொள்வதற்கான ஆசை அவங்களுக்கு இருக்காது. அவங்களுடைய கண் எப்பொழுதும் நிரம்பி இருக்கும் போதையில் இருக்குது. அதாவது கண்கள் கீழே பார்ப்பது கிடையாது. அவங்களுடைய வார்த்தைகள் இனிமையானதாக மற்றும் விலை மதிக்க முடியாததாக, அதாவது மிக குறைந்ததாக இருக்கும். மேலும் அவங்களுடைய நெருக்கத்தில் மகிழ்ச்சி அனுபவமாகும். அதே மாதிரி ஆன்மீக ராயல்ட்டி அதையும் விட பல மடங்கு உயர்ந்தது. அந்த மாதிரி ராயல்ட்டியில் இருக்கும் ஆத்மாக்களினுடைய பார்வை ஒரு பொழுதும் ஒவ்வொருவருடைய அவகுணங்கள் அல்லது பலகீனங்களினுடைய பக்கம் செல்ல முடியாது. எதை மற்றவங்க விட்டு கொண்டு இருக்கிறாங்க, அதாவது அகற்றுவதனுடைய முயற்சியில ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி விடப்படும் ஒன்றை, அதாவது வீழ்ச்சியில கொண்டு வரும் ஒன்றை மற்றும் கீழே விழுந்துள்ள ஒன்றை ஆன்மீக ராயல்டி உள்ளவரினுடைய எண்ணத்திலும் தாரணையாக முடியாது. மற்றும் மற்றவர்களுடைய பொருளின் பக்கம் ஒரு பொழுதும் பார்வையும் போக முடியாது. அப்படி இந்த பழைய கீழ்த்தரமான சுபாவம், சமஸ்காரம் மற்றும் பலகீனங்கள் சூத்திரர்களுடையதை அன்றி பிராமணர்களுடையது கிடையாது. சூத்திரர்களுடைய பொருளின் பக்கம் எண்ணம் எப்படி போக முடியும்? ஒருவேளை தாரணை செய்கிறீங்க அப்படின்னா எப்படி பழமொழி இருக்குதோ, சிறிய பொருளை திருடும் பழக்கம் இருந்தால் பெரிய பொருளையும் திருடுவாங்க அப்படின்னு. அப்படி இதுவும் நொடி அளவில் என்ன அளவில் சிறிது தாரணை செஞ்சாலும் அந்த ஆத்மாக்கள் ராயல் அப்படின்னு அழைக்கப்படுறது கிடையாது. ஆன்மீக ராயல்ட்டியில் இருக்கிற ஆத்மாக்களுடைய வார்த்தைகள் மகா வாக்கியமாக இருக்கும். இந்த வாக்கியங்கள் பொன்மொழிகளாக இருக்கும். அதை கேட்குறவங்களும் பொற்காலத்துக்கு அதிகாரியாக ஆயிடுவாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ரத்தனத்துக்கு சமமாக மதிப்புள்ளதாக இருக்கும். அவை துக்கம் கொடுக்கக்கூடியதாக, கீழே இறக்குவதாக அல்லது கல்லுக்கு சமமான வார்த்தைகளாக இருப்பது கிடையாது. சாதாரணமானதாகவும் வீணானதாகவும் இருப்பது கிடையாது. சக்தி நிறைந்த மற்றும் அன்பான வார்த்தைகளாக இருக்கும். முழு நாளும் உச்சரிக்கப்பட்ட வார்த்தைகள் அந்த மாதிரி உயர்ந்ததாக இருக்கும். கணக்கெடுத்து பார்த்தால் இன்று அந்த மாதிரி இத்தனை வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நினைவில் வர முடியும். ராயல்டி உள்ளவரினுடைய அடையாளம் மற்றும் விசேஷமானது ஐம்பது வார்த்தைகள் பேசக்கூடிய விஸ்தாரத்துக்கு பதிலாக பத்து வார்த்தைகள் சாரம் நிறைந்ததாக பேசுவாங்க. அளவை குறைத்து தரத்தில் கொண்டு வருவாங்க. ஆன்மீக ராயல்டி உள்ளவங்களுடைய நெருக்கத்தில் எந்த ஆத்மா வந்தாலும் அவங்களுக்கு சற்று நேரத்திலேயே அந்த ஆத்மாவினுடைய வள்ளல் தன்மை மற்றும் வரமளிக்கும் தன்மையினுடைய அனுபவம் ஏற்படும். சீத்தலத்தன்மை மற்றும் சாந்தினுடைய அனுபவம் ஏற்படும். ஒவ்வொருவருடைய மனதிலும் யார் இந்த பரிஸ்தா, என்னுடைய நெரு நெருக்கத்தில் வந்தவங்க அப்படின்னு குண மகிமை செய்வாங்க. சிறிது நேரத்தில் கூட அந்த மாதிரி துடித்து கொண்டிருக்கும் மற்றும் அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாவுக்கு வெகு காலத்து தாகம் தீர்வதற்கான சாதனம் மற்றும் புகலிடம் தென்பட ஆரம்பிக்கும். இதைத்தான் பாரசுடன் சேர்ந்த இரும்பும் பாரசாயிடும், அதாவது தங்கமாகிடும் அப்படின்னு சொல்றது. அதாவது ஆன்மீக ராயல் ஆத்மாக்களின் ஆன்மீக பார்வையினால் நன்மை அடைந்திடணும். அந்த மாதிரி ராயல் தன்மையை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க.
இப்போ சேவையின் வேகம் தீவிரமாக வேண்டியதாக இருக்குது. அது எப்பொழுது ஆகும் அப்படின்னா, எப்பொழுது அந்த மாதிரி ஆன்மீக ராயல் தன்மை உங்களுடைய முகத்தில் இருந்து தென்படுமோ அப்போதான் அப்போதான் அனைத்து ஆத்மாக்களினுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற முடியும். நெற்றியின் மூலமா சுத்தமான ஆத்மா மற்றும் உயர்ந்த ஆத்மா அப்படின்னு தென்படணும். அதாவது அனுபவம் செய்ய முடியணும். கண்கள் மூலமாக சகோதரன் சகோதரனினுடைய உள் உணர்வு, அதாவது சுத்தமான உயர்ந்த உள் உணர்வு, அது மூலமா சூழ்நிலையை மற்றும் அதிர்வலைகளை மாற்ற முடியணும். அந்த மாதிரியான தூய்மையினுடைய பர்சனாலிட்டி இருக்கணும். லௌகீக பர்சனாலிட்டி உள்ள ஆத்மா கூட தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னா தூய்மையினுடைய பர்சனாலிட்டி ஆத்மாக்கள் எவ்வளோ பிரபாவம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சுத்தமான நினைவு மூலமாக பலமற்ற ஆத்மாக்களை சக்தி நிறைந்த சொரூபமானவர்களாக ஆக்க முடியுமா? அந்த மாதிரியான ராயல் தன்மையை மற்றும் தனித்தன்மையை தன்னுடைய பிரத்யட்ச ரூபத்தில் கொண்டு வாங்க. அப்போதான் தன்னை மற்றும் தந்தையை பிரத்யட்சம் செய்ய முடியும். இப்போ விசேஷமாக இரக்க மனமுடையவராக ஆகுங்க. தன்மேலும் மற்றும் அனைவர் மேலும் இரக்க மனமுடையவராக ஆகணும். அப்போ சுலபமாகவே அனைவருடைய அன்புக்குரிய மற்றும் சகயோகியாக ஆகிடுவீங்க. புரிந்ததா? அந்த மாதிரி பாக்கியத்தினுடைய நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருக்குதான் இல்லையா? அந்த மாதிரி பூமியினுடைய நட்சத்திரங்களை ஜொலித்து கொண்டிருப்பதாக அனைவரும் பார்க்க விரும்புகிறாங்க. நல்லது. பொன்மொழிகள் மூலமாக பொற்காலத்தை கொண்டு வரக்கூடிய அனைவர் மேலும் எப்பொழுதும் இரக்க மனமுடைய அனைத்து குணங்களினால் நிரம்பிய அனைத்து பிராப்தி செய்யக்கூடிய ஒரு ஆத்மாவை கூட வஞ்சிக்கப்படாது ஆக்கக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் வள்ளலாக இருப்பவருக்கு ஆன்மீக ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டியில் இருக்கக்கூடிய எப்பொழுதும் ஜொலித்து கொண்டிருக்கும் நட்சத்திரங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எல்லைக்கு உட்பட்ட ஆசைகளை தியாகம் செய்து நல்லவர் ஆவதற்கான விதி மூலமாக அனைத்து பிராப்தி நிரம்பியவராக ஆகுக. அனைத்து பிராப்திகள் நிறைந்தவர்களாக ஆகணும் அப்படின்னா நல்லவர் ஆவதற்கான விதி மூலமா எல்லைக்குட்பட்ட ஆசைகளை தியாகம் செய்யணும்னு சொல்றாங்க பாபா. யார் எல்லைக்குட்பட்ட ஆசைகள் வைக்கிறாங்களோ அவங்களுடைய ஆசைகள் ஒரு பொழுதும் முடிவுக்கு வராது. நல்லவர்களாக ஆகக்கூடியவர்களுடைய அனைத்து நல்ல ஆசைகளும் தானாகவே நிறைவேறிடுது. வள்ளலினுடைய குழந்தைகளுக்கு எதையும் கேட்பதற்கான அவசியமே இருக்காது. கேட்கறதுனால எதுவும் கிடைக்காது. கேட்பது அப்படின்னா ஆசை. எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையின் எண்ணம் எல்லைக்கு உட்பட்ட ஆசை இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது அவசியம் நிறைவேறும். ஆகினால எல்லைக்குட்பட்ட ஆசை வைப்பதற்கு பதிலாக நல்லவர் ஆவதற்கான விதியை கடைபிடிச்சிங்க அப்படின்னா அனைத்து பிராப்திகள்னால் நிரம்பியவராக ஆயிடுவீங்க. ஸ்லோகன்: நினைவு மற்றும் சுயநலமற்ற சேவை மூலமாக மாயாவை வென்றவர் ஆவதுதான் வெற்றியாளராவது. வெற்றியாளராவது அப்படின்னா நினைவு மற்றும் சுயநலமற்ற சேவை மூலமாக மாயாவை வென்றவர் ஆவது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.